அனைவருக்கும் வணக்கம். முனைவர் முரளி அவர்கள் எழுதிய சகிப்பின்மை என்னும் சிறுகதை. இந்த சிறுகதையானது ஒரு பெண்ணை அணுகுவது உடல் சார்ந்து, வடிவம் சார்ந்து, நிறம் சார்ந்து அணுகக்கூடாது என்பதை மென்மையாக வலியுறுத்துகிறார். ஏனெனில் அறிவு சார்ந்த ஒரு சமுதாயம் ஒரு பெண்ணை அப்படி அணுகினால் அந்த சமுதாயம் சரியான மேம்பாட்டில் செல்லவில்லை என்பதையே இந்த சிறுகதை கூறுகிறது. இந்த சிறுகதை சொல்வது என்னவென்றால், குழந்தை இல்லாத தம்பதிகளை இந்த சமூகம் எப்படி பார்க்கிறது? ஆச்சி வீட்டுக்கு போமா, ஏன் வீட்டிலே அடைஞ்சிருக்க? தன் கணவன் கோதண்டம் கேட்க, கோமதி இல்லைங்க, அந்த வீட்டுக்கு போனா இன்னும் குழந்தை பிறக்கலையா, ஹாஸ்பிட்டல் போனியா, செக் பண்ணியா, என்ன பிரச்சனை, இதையே சொல்லி சொல்லி கஷ்டப்படுத்துறாங்க, நான் என்ன செய்ய? அப்படியாம்மா, அதே மாதிரி தான் எனக்கும் இருக்குது. ரோட்டில் போகும்போது ஏன்பா கோதண்டம் உனக்கு என்ன குழந்தை பிறக்கலையா, ஏன் குழந்தை பிறக்கலை, சரி இவ்வளோ வருஷம் குழந்தை பிறக்கலை இல்லை, தத்தெடுத்து ஒரு குழந்தையை வளர்க்கலாமே, இப்படியே பேசி கோதண்டம் மனதையும் இந்த சமூகம் புண்படுத்தி இருக்கிறது. கோதண்டம் கோமதி இவர்களுக்கு குழந்தை இல்லை. திருமணமாகி பல ஆண்டுகள் ஆகிவிட்டது. எங்கேயும் நிம்மதியாக செல்லவில்லை, நிம்மதியாக வாழ முடியவில்லை. எங்கு சென்றாலும் குழந்தை இல்லை ஏன், குழந்தை இல்லை ஏன் என்றே பார்க்கிறார்கள். அப்படியானால் இந்த சமூகம் எதை அணுகுகிறது என்றால், ஒரு மனிதனின் வடிவத்தை பற்றி, ஒரு மனிதனின் செல்வத்தை பற்றி கவலை இல்லை. தன்னை போல் சராசரியாக ஒரு மனித சமூகம் வாழ்கிறதா என்பதையே அணுகுகிறது. ஆனால் அறிவார்ந்த முறையில் அது தவறு. அறிவார்ந்த சமூகம் என்பது மகிழ்ச்சியுடன் வாழ்வது. ஆனால் ஒரு மனிதனுக்கு, ஒரு பெண்ணுக்கு குழந்தை இல்லை என்கிற அந்த கருத்தையே முன்வைத்து அவர்கள் எங்கு சென்றாலும் இவர்கள் தரித்திரம் பிடித்தவர்கள், என்ன இவர்களுக்கு குழந்தை பிறக்கவில்லை, என்ன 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 என்று கேட்டே அவர்களை நோகடிக்கிறார்கள். கதையை இப்படித்தான் சொல்கிறார் சூப்பர்வைசர். கோதண்டம், ரொம்ப நாளாக நம்ம கம்பெனியில் ஒர்க் பண்ணுறப்பா, ஏன்பா 40 வயசு தான் ஆச்சு, அதுக்குள்ளே என்னப்பா வயசான மாதிரி ட்ரெஸ்லாம் போட்டு வர, ஆமாம் ஏன் உனக்கு குழந்தை இல்லை அப்படின்னு கேட்குறாரு. இவன் ஒன்றும் பேசாமல், ஆமாம் சார், 10 வருஷம் மேலே ஆச்சு கல்யாணம் ஆகி, இன்னும் குழந்தை பிறக்கலை, உண்மைதான் சார் அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்பட்டு வரான். இல்லைப்பா தப்பாக எடுத்துக்காத அப்படின்னு அவர் பேசுகிறாரு. இவனால் என்ன பதிலும் சொல்ல முடியவில்லை. வீடுக்கு வந்து மனைவிட்ட சொல்லி வருத்தப்படுறான், இப்படிதான் மேனேஜர் பேசுகிறாரு. மனைவி அழுகையை அந்த கோதண்டம் சமாளிக்க முடியவில்லை. கோமதி அழாதே அழாதே என்கிறான்.
இல்லைங்க, குழந்தை இல்லாமல் நம்ம நிம்மதியாக வாழ முடியாதா என்கிறார். அடப்போமா, உலகம் கிடக்குது, நீ சந்தோஷமா இருமா அப்படின்னு கணவர் தேற்றினாலும் இந்த உடம்பு ஒரு குழந்தையை பெற்றுக்கொள்ள முடியவில்லை என்றால் இது கெட்டு நாரி போட்டுமே, இது அழுகுன போனோம் அப்படின்னு சொல்லி ஒரு பெண் தன் உடலையே வெறுக்கும் அளவுக்கு ஒரு சமூகம் அந்த பெண்ணை கொண்டு செல்கிறது என்றால் அந்த சமூகம் அறிவார்ந்த சமூகமா என்கிற மிக உயர்ந்த கேள்வியை முனைவர் முரளி அவர்கள் இங்கு எழுப்புகிறார். அப்படியானால் அறிவுள்ள சமூகம் என்பது என்ன என்று ஒரு பெண்ணை அறிவு சார்ந்து ஒரு சமூகம் அணுகுமோ அதுவே அறிவுள்ள சமூகம். அப்பதான் பெண்ணினம் வளரும். பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் பெண்கள் நடத்த வந்தோம், எட்டும் அறிவினில் ஆணுக்கிங்கே பெண் இழைப்பில்லை காணென்று கும்மியடி என்று பாடிய பாரதி, பட்டங்கள் வாங்கியாச்சு, சட்டங்கள் எல்லாம் வந்தாச்சு, ஆனா குழந்தை இல்லை அப்படின்னா அவங்க எவ்வளோ பெரிய ஆளா இருந்தாலும் குழந்தை இல்லை குழந்தை இல்லைன்னு சொல்லியே அந்த குடும்பத்தை ஏதாவது பேசிக்கிட்டே இருக்கிறது. இந்த சிறுகதை இப்படிதான் வருது. கடைசியா பத்திரிக்கை வைக்கிற நிகழ்வு ஒன்று வருது. ரேணு, எங்க அக்கா கல்யாணம், பத்திரிக்கை வாங்கிக்கோ அப்படின்னு சொல்றாங்க. உடனே பத்மா ரொம்ப சந்தோஷம், நான் குடும்பத்தோட வந்துடுறேன்னு சொல்லி ரேணு வாங்குறாங்க. வேற யாருக்கு பத்திரிகையை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லும் போது அவங்க ரேணு என்ன சொல்றாங்க, எங்க போற அப்படிங்கும் போது, இல்லை கோமதிக்கு கொடுக்கலாம் பாக்குறேன் அப்படின்னு சொல்லும் போது, நல்ல கதையை கெடுத்தியே, அவ தத்திரியம் பிடிச்சவ, அவளுக்கு குழந்தையே இல்லை, அவளை கல்யாணத்துல கூப்பிடணுமா என்ன, அவளை கண்டுக்காத அப்படின்னு சொல்லும் போதுதான் முனைவர் தெளிவாக பேசுகிறார். ஒரு திருமணத்துக்கு செல்ல குழந்தையோடு செல்ல வேண்டும் என்கிற அற்பமான எண்ணத்தை இந்த சமூகம் ஒரு பெண்ணின் மீது அழுத்தி வைத்து, குழந்தை இல்லை என்றால் நீ பெண்ணா என்கிற கேள்வியை கேட்கும்படி செய்து அந்த பெண்ணின் மனதை நோகடித்த ஒரு கேவலமான புத்தியை அவர் சாடுகிறார். இப்படி செய்யாதீர்கள் என்று மிக வருத்தத்துடன் அந்த கதையை முடிக்கிறார். நன்றி, வணக்கம்.